வணக்கம். பத்திரப்பதிவு சம்பந்தமாக பதிவுத்துறை மிக முக்கியமான மகிழ்ச்சியான உத்தரவு கொடுத்திருக்காங்க. சரி வாங்க, அதை பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம். சுப முகூர்த்த தினங்கள் எனப்படும் நாட்களில் அதிக அளவில் ஆவணப்பதிவுகள் நடைபெறும் என்பதால் அன்றைய தினங்களில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று ஆவணப்பதிவுக்காக கூடுதல் முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருகிறது அப்படிங்கிற தகவலை இந்த செய்தி வெளியீடுல சொல்றாங்க. தற்போது வைகாசி மாதத்தின் மங்களகரமான தினங்களான 5 மற்றும் 6 அந்த தேதிகள்ல அதிக அளவில் ஆவணப்பதிவுகள், அதாவது பத்திரப்பதிவுகள் நிகழும் என்பதால் கூடுதலாக முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு செய்யுமாறு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கைகள் பெறப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்றாங்க. இதனை ஏற்று வைகாசி மாதத்தின் மங்களகரமான தினங்களான 5 மற்றும் 6 ஆகிய தேதிகளில் ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு 100க்கு பதிலாக 150 முன்பதிவு வில்லைகளும், 2 சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு
200க்கு பதிலாக 300 முன்பதிவு வில்லைகளும் அதிக அளவில் ஆவணப்பதிவுகள் நடைபெறும்.
100 அலுவலகங்களுக்கு 100க்கு பதிலாக 150 சாதாரண முன்பதிவு வில்லைகளோடு ஏற்கனவே வழங்கப்படும் 12 தட்கல் முன்பதிவு வில்லைகளுக்கு கூடுதலாக 4 தட்கல் முன்பதிவு வில்லைகளும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வழங்கிட உத்தரவிடப்பட்டுள்ளது அப்படிங்கிற தகவலை இந்த செய்தி வெளியீடுல சொல்லியிருக்காங்க.